வணக்கம். மீண்டும் மற்றொரு உண்மை நலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட பின்னர் அவருக்கு தமனி அடைப்பு ஏற்பட்டதாக கூறி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் வழங்கிய அறிக்கையை எவ்வாறு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என்று பிரதி மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க பொது நிதியை பயன்படுத்தி ஐக்கிய ராச்சியத்துக்கு சென்றமை தொடர்பான வழக்கு விசாரணை கொழும்பு கோட்டை நீதிமன்றில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் மனுதாரர் தரப்புக்கும் பிரதிவாதி தரப்புக்கும் இடையில் வழக்கு விசாரணை இடம்பெற்ற போதே இந்த வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அத்துடன் பொதுவாக அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நோயாளர்கள் பொது அறைக்கு மாற்றப்படுவார்கள். எனினும் இந்த சந்தேக நபர் மறுநாளே மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்டார் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க சிரித்துக்கொண்டே மருத்துவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார் என்றும் திலீப பீரிஸ் கூறியிருக்கின்றார். சந்தேக நபர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் இருக்கும்போது போரிஸ் ஜோன்சனின் புத்தகங்களை வாசித்தமை தொடர்பிலும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. ரணில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் பல்வேறு நபர்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க ஒரு சாதாரண சந்தேக நபர் அல்ல என குறிப்பிட்ட மன்றாடியர் நாயகம் அவர் 36 மணி நேரத்திற்குள் 16 மில்லியன் பொதுநிதியை தவறாக பயன்படுத்திய நபர் என்று கூறியிருக்கின்றார். எனவே பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தார். இதன்போது வாதிட்ட ரணில் விக்ரமசிங்க தரப்பு சட்டத்தரணி திலக் மாரப்பன தமது சேவை பெறுநர் முதலில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது மணிக்கணக்கில் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இதனால் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என்று அவர் குறிப்பிட்டும் இருந்தார். இதன்போது கேள்வி எழுப்பிய நீதவான் சந்தேக நபர் ஆபத்தான நிலையில் ஒருவேளை மரணத்திற்கு அருகில் இருந்திருக்கலாம் என்று நீங்கள் முன்னர் நீதிமன்றத்தில் சொல்லவில்லையா என்று திலக் மாரப்பனவிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த மாரப்பன தமனி அடைப்பு இன்னும் உள்ளதாகவும் இப்போது மற்றொரு பாதை வழியாக இரத்தம் பாய்வதாக மருத்துவர்கள் கூறியுள்ளதாகவும் அங்கு அவர் தெரிவித்திருக்கின்றார். இதனை அடுத்து மருத்துவ அறிக்கைகளை ஆராய்ந்து திருப்திகரமாக கண்டறிந்த பின்னரே முன்னாள் நீதவான் பிணை உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று கூறிய நீதவான் நெத்திகுமார நீதிமன்றம் பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்யாது என்று தெரிவித்திருந்தார். இருப்பினும் மருத்துவ அறிக்கைகளின் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளதால் அவற்றை தயாரித்த மருத்துவர்கள் அவற்றின் அடிப்படை தெளிவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட நீதவான் தொடர்புடைய பல விடயங்களை ஆராயுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டும் இருந்தார். இப்படி இவை ஒரு புறம் இருக்க, கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்ய உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் வழக்கறிஞர் ஹெஹல் பத்ர பத்மேவின் நண்பரான தருண் என்ற பாதாள உலக குற்றவாளியின் தலைமையில் செயற்பட்டமை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. சஞ்சீவ கொல்ல துப்பாக்கியை மறைப்பதற்காக குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தின் 2 பிரதிகளை இசாரா செவ்வந்திக்கு இந்த வழக்கறிஞர் வழங்கியது தெரிய வந்தும் இருக்கின்றது. இந்த சந்தேக நபர் இசாரா செவ்வந்திக்கு போலி வழக்கறிஞர் அடையாள அட்டை, வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்பட்ட வாகன நுழைவு அனுமதி மற்றும் வழக்கறிஞர்களின் உடைகளில் பொருத்தப்படும் 2 டைகளையும் வழங்கியது தெரிய வந்திருக்கின்றது. சந்தேக நபர் ஹெஹல் பத்ர பத்மேவுக்கும் அவரது நெருங்கிய ஒருவரான தருணுக்கும் இடையே சிறிது காலமாக உறவுகளை பேணி வந்திருக்கின்றார். பத்மேவின் ஆலோசனையின் பேரில் இந்த வழக்கறிஞர் சஞ்சீவவின் கொலைக்கு உதவ முன்வந்தும் இருக்கின்றார். தருணின் ஆலோசனையின் பேரில் இந்த வழக்கறிஞர் இசாரா செவ்வந்தியை சந்தித்து சஞ்சீவவின் கொலைக்கு தேவையான வசதிகளை வழங்கி இருக்கின்றார். அதற்கமைய சஞ்சீவவின் கொலைக்கான துப்பாக்கியை நீதிமன்றத்திற்கு ரகசியமாக எடுத்துச் செல்ல குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 2 பிரதிகள் வழங்கவிக்கப்பட்டும் இருந்தன. சஞ்சீவ கொலைக்கான துப்பாக்கியை மறைப்பதற்காக கொலையாளி இந்த பிரதிகள் ஒன்றின் உள் பக்கங்களை வெட்டி எடுத்தும் இருக்கின்றார். மேலும் நீதிமன்றத்திற்குள் நுழைவதற்காக வழக்கறிஞர்கள் சங்கத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டையை போலியாக உருவாக்க இசாரா செவ்வந்தி ஏற்பாடு செய்தும் இருக்கின்றார். இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்திற்குள் வாகனம் நுழைய வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்பட்ட வாகன நுழைவு அனுமதியையும் இந்த வழக்கறிஞர் வழங்கியுள்ளார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. கொலையை செய்த கமாண்டோ சாலிந்து வழக்கறிஞர் சீருடை அணிய தேவையான 2 டைகளையும் வழக்கறிஞர் செவ்வந்திக்கு வழங்கியதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சஞ்சீவ கொலைக்கு உதவிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இசாராவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த வழக்கறிஞர் பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. அதற்கமைய நேற்று முன்தினம் இரவு கடவத்தை பகுதியில் நடந்த சோதனையின் போது விசாரணை அதிகாரிகள் இந்த வழக்கறிஞரை கைது செய்ய முடிந்தும் இருந்தது. குற்றப்புலனாய்வுத்துறை இது தொடர்பாக விசாரணைகளை தற்போது நடத்தியும் வருகின்றது. பத்மே மற்றும் பாதாள உலக கும்பல் துபாயில் இருந்தபோது பேலியகொட குற்றப்பிரிவின் அதிகாரி லிண்டன் சில்வாவை மிரட்டி வெளியிட்ட குரல் பதிவு சமீபத்திய நாட்களில் பரவியது. அந்த பதிவில் லிண்டனை திட்டி கொலை மிரட்டல் விடுத்து தருண் என்பது, அதாவது அந்த கொலை மிரட்டலை விடுத்தது தருண் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பத்மே மற்றும் அவரது கும்பல் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட போது தருண் துபாயில் இருந்ததுடன் அவர் இன்னமும் துபாயில் இருப்பதாகவும் போலீசார் குறிப்பிட்டும் இருக்கின்றார்கள். இது இப்படி இருக்க, தற்போது பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் விசித்திரமான நிபந்தனைகளை விதித்திருக்கிறதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். ஏமாற்று அரசியலையும் நிறுத்தி பெரிய வெங்காய விவசாயியை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். விசேட அறிக்கையொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நமது நாட்டில் பெரிய வெங்காய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் தொடர்பிலான விடயங்களை தற்போதைய அரசாங்கத்திற்கு தொடர்ந்து முன்வைத்த போதிலும் இன்று எந்த நடைமுறை ரீதியிலான ஏற்பாடுகளும் இல்லாமல் பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் விசித்திரமான நிபந்தனைகளை விதித்திருக்கின்றது. இங்கு அரசாங்கத்தால் கொள்வனவு செய்யப்படும் பெரிய வெங்காயத்தில் ஒரு கிலோவில் 8 வெங்காயங்கள் இருக்க வேண்டும் என்பதும் இங்கு கட்டாயமாக்கப்பட்டு இருக்கின்றது. ஒவ்வொரு வெங்காயமும் 125 கிராம் எடை கொண்டனவாகவும் பெரிய வெங்காயத்தின் விட்டம் கொண்டதாகவும் அமைந்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையையும் அரசாங்கம் தற்போது விதித்திருக்கின்றது. இந்த நிபந்தனைகளை நோக்குமிடத்து பெரிய வெங்காய செய்கை விவசாயிகளிடமிருந்து பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்து கொள்வதை குறைக்க பயன்படுத்தப்படும் தந்திரம் ஒன்றாக நாம் இதை பார்க்கின்றோம். எனவே பெரிய வெங்காய விவசாயிகளுக்கு உடனடியாக நீதியை நிலைநாட்டுங்கள். பெரிய வெங்காய விவசாயியை கைவிடும் கொள்கைகளை நிறுத்தி தமது சொந்த காலில் வாழும் வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கள். பொய்யான அரசியலையும் ஏமாற்று அரசியலையும் நிறுத்தி பெரிய வெங்காய விவசாயியை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம் என்று சஜித் பிரேமதாச மேலும் கருத்து தெரிவித்தும் இருந்தார். இவை ஒருபுறம் இருக்க, நுவரவெவ பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள் உள்ள கட்டுமானங்களை அகற்றும் நடவடிக்கை தமது காணி அந்த ஒதுக்கீட்டு பகுதிகளுக்குள் வருவதால் நிறுத்தப்பட்டது என்று குற்றச்சாட்டுகளை தேசிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் PDNK Balihena திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுகள் முற்றிலும் பொய்யானது என்றும் அரசியல் உள்நோக்கம் கொண்டவை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தேவைப்பட்டால் எந்த நேரத்திலும் தமது காணியை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாகவும் இந்த குற்றச்சாட்டுகள் அரசாங்கத்தை களங்கப்படுத்த மேற்கொள்ளப்பட்ட முயற்சி என்றும் அவர் விவரித்திருக்கின்றார். தாம் வைத்திருக்கும் காணி சட்டபூர்வமாக பெறப்பட்டதாகவும் சந்திரிகா குமாரதுங்க அரசாங்கத்தின் போது உத்தியோகபூர்வ பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் கட்டுமான திட்டங்கள் உள்ளூராட்சி சபையால் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். நீர்ப்பாசன திணைக்களம் அண்மைய மாதங்களாக நுவரவெவ பாதுகாக்கப்பட்ட பகுதியில் எல்லைகளை வரையறுத்து வருகின்றது. இருப்பினும் அரசாங்கத்தின் முடிவு எடுக்கப்படும் வரை ஏற்கனவே உள்ள கட்டமைப்புகள் மீது மேலதிக நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று அதிகாரிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இந்த உத்தரவு நாடாளுமன்ற உறுப்பினர் பலிஹேனவின் காணி புதிதாக அடையாளம் காணப்பட்ட ஒதுக்கீட்டு பகுதிக்குள் வருவதால் இருக்கலாம் என்று கவலைகள் எழுப்பப்பட்டாலும் அவர் இதனை மறுத்திருக்கின்றார். மேலும் பல காணிகளும் இவ்வாறு எல்லை நிர்ணயிக்கப்பட்ட பகுதிக்குள் வருவதாகவும் தாம் எந்தவிதமான செல்வாக்கையும் செலுத்தவில்லை என்றும் அவர் வலியுறுத்தியும் இருக்கின்றார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.